லீடர்ஸ், என் பேர் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார். நான் இப்போ எங்கேருந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உசிலம்பட்டி பக்கத்தில் வெள்ளமலைப்பட்டின்ற கிராமத்துலேருந்து இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு எடுத்து இந்த ப்ராடக்ட்டை கொடுத்த இடத்துல இந்த ரிசல்ட்டுக்காக வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். மேடம் சொல்லுவாங்க. மேடம் சொல்லுங்கள் மேடம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உசிலம்பட்டி தாலுக்கா வெள்ளமலைப்பட்டி கிராமத்துல இருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து நெல் நடும்போது நாற்று கிடைக்கல, கடைசியாக தான் நட்டோம் நாங்கள் நெல். அப்போ கிடைக்கும் போது நாற்று குறைவான நாற்றுகள் தான் கிடைச்சது. குறைவான நாற்றுகளை வந்து ரொம்ப பிரித்து பிரித்து ரொம்ப கலந்து கலந்து நட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து பார்க்கும்போது பார்த்தா எல்லாருமே நிறைய பேர் என்ன இப்படி நட்டுருக்கீங்க நடவு, உங்கள் நடவுல இது என்ன நெல் வரப்போகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எல்லாம் நிறைய பேர் சொல்லும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நட்டு நமக்கு மகசூல் வராதுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நமக்கு இது பொண்ணுங்கிட்ட மற்ற ப்ராடக்ட்கள் நிறையா நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். வாங்கிட்டு இருக்கும்போது அக்கா எங்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான இயற்கை உரம் வந்து நாங்களும் வச்சுருக்குறோம், நீங்கள் நெல் இப்படி இருக்குதுல்ல, நீங்கள் இதை ஒருக்கா யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. திடீர்னு வந்து ஒரு பொண்ணு வந்து நம்ம மற்ற ப்ராடக்ட் வாங்குறோம் அவங்ககிட்ட, சோப்பு, ஆயில்மெண்ட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் வீட்டுக்கு தேவையான ஹெல்த் ப்ராடக்ட் பூரா வாங்கிட்டு இருக்கிறோம். ப்ளஸ் அது கூட வந்து எங்களுக்கு வந்து அந்த பொண்ணுங்க வந்து இயற்கை நம்ம விவசாயத்துக்கும் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோங்க்கா, நீங்கள் இதை பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. அப்போ வந்து பார்த்துட்டு அந்த பொண்ணுங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒரு
MS3 Bhuvastra.
புவஸ்ட்ராங்கிற அடி உரம் முதல்ல கொடுத்தாங்க. புவஸ்ட்ராங்கிற உரம் போட்டோன்னே உங்களுக்கு க்ரோத் கிடைக்கும் அப்படின்னாங்க. போட்டு ஒரு 10-15 நாளே நல்லா கருப்படிச்சு அந்த கலந்து நட்டிருந்தது வந்து நல்லாவே நாங்கள் நார்மலாக இதுக்கு முன்னாடி நடவு செய்த காட்டிலும் அது 3 மடங்காக இருந்துச்சு.
நெருக்க நெருக்க
ஒவ்வொரு தூருமே சுத்துக்கருது நாங்கள் அறுக்கும் போதும் கூட ஒரு தூரையும் 3ஆ பிரித்து தான் அறுத்து போட்டோம். அந்த அளவுக்கு க்ரோத் கிடைச்சிச்சு. ஆனால் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் நல்லா கிடைச்சிது. அதுக்கப்புறம் வந்து ரசாயன மருந்து அடிக்கிறதை தவிர்த்து அவங்க இதுல இருந்து கொஞ்சம் ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி அந்த மருந்து கொடுத்தாங்க. அது வந்து க்ரோ மேஜிக், எம்ஐ ஸ்ப்ரே 2 ஐட்டம் கொடுத்தாங்க.
எம்எக்ஸ்.
அந்த 2 ஐட்டம் வந்து 2 தவணையா பிரிச்சு அடிக்க சொன்னாங்க. இப்ப நம்ம ரசாயன மருந்து வந்து ஓபன் பண்ணிட்டா பவர் போயிடும், திருப்பி யூஸ் பண்ண முடியாது. ஆனா இவங்க கொடுத்தது 15 நாள் கழிச்சு அடிக்க சொன்னாங்க. நாங்க அவங்க சொன்ன என்ன முறை சொல்லி கொடுத்தாங்களோ அதே முறைப்படி பண்ணணும். எங்களுக்கு நல்ல மகசூல் கிடைச்சிச்சு. ரொம்ப thanks elements குரூப்புக்கு, கூட வந்த ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. அதனால இப்ப ரெண்டாவது மறுபடியும் பயிர் வந்து விதை நெல் போட்டிருக்கிறோம். நாங்கள் அடுத்து உங்களுக்கு வரிசையாகவே எப்படி பண்ணோங்கிறத இன்னொரு வீடியோவோட உங்களுக்கு சொல்கிறோம் நாங்கள். தேங்க்ஸ்ப்பா.
ஓகே, இதை பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பை கொடுத்த my life style marketing மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you leaders.